வணக்கம் மதுரை மக்களே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா, மதுரை ஒத்தக்கடை ரோட்ல தாகூர் ஸ்கூலு, மகாத்மா ஸ்கூலு, டிவி ஸ்கூல்லாம் கொஞ்சம் அருகில் வர மாதிரி இந்த வீடு நம்ம கட்டப்பட்டிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா இடத்தோட அளவு வந்து நாலு சென்ட் இடம். இதுல வந்து பில்டிங் எவ்வளோ பண்ணிருக்கா, ஆயிரத்தி இரநூத்தி எழுபது சதுர பில்டிங் பண்ணிருக்கு. இந்த இடம் வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. நல்ல ஸ்பேசியஸான உள்ள ஹாலு, கிச்சனு, இது இன்னொன்று பூஜை ரூம் வந்து ஸ்பெஷலாக பண்ணியிருக்காங்க. வாங்க, இந்த வீட்டோட டீட்டெயிலாம் என்கிட்ட கேட்கணும்னா இந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணிருங்க. ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க உள்ள வாங்க போய் பார்க்கலாம்.
ಗೊತ್ತಿಲ್ಲ ಶಿವನೇ ಭಕ್ತಿದಾರಿಯು, ಗೊತ್ತಿಲ್ಲ ಶಿವನೇ ಭಕ್ತಿದಾರಿಯು, ಗೊತ್ತಿರುವುದೊಂದೇ ದೈವ ಬಾರಿಯು, ಗೊತ್ತಿರುವುದೊಂದೇ ದೈವ ಬಾರಿಯು. ಉಳ್ಳಾಯ.